இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இவையமற்ற மனிதருக்கு இவையெல்லாம் வாடிக்கை.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு,
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு,
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவன் உதிரும் என்றும் சிவப்பு. ஒருவழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பலவழி கடந்தார் தாழ்ந்தவர் ஆவார்.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
அதற்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு பயணம்,
தனக்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு பயனும்.
எனக்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு பயணம், அதற்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைமை. உனக்கென வேண்டும் உணர்ந்திரு தம்பி, நீ உணர்த்திட வேண்டும் இரு கரங்களை நம்பி.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
தோன்றின் புகழ் அகிலா தோன்றனை தோன்றவன் என்று என வல்லவரின் வாழ்வதை தெல்லவரை பரவுகின்றேன். நேற்று நிலவர வளமதி ஈந்த வெந்தையை கையிலிருந்து வைத்த பண்பு போல் நின்றைகளா சந்தை நானும் கள்ளி காற்றியாள குடி மெத்தனாய் கிடக்கும் குணமதிக்கு மகனாக பிறந்து கள்ளி காத்தான் என பெயர் கொண்டு யாதொரு குறை இல்லாமல் எல்லாரும் சென்று பட்ட படிப்படி படித்து பற்றி தாயை வந்திருக்கிறேன். இப்பொழுதே செல்ல வேண்டும். பெற்றெடுத்த தாய் தந்தை சந்திக்க வேண்டும். ஆகிறார் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே பெற்றெடுத்த தாய் தந்தை சந்திக்கலாம். வாழ்வு எனது நாடக மேடை சொல்ல போவதும் கலைமகள் பெயரை லட்சியம், இதுவே லட்சியம்.
இதுவே லட்சியம்.
வாழ்வியே எனது நாடக மேடை, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
வாழ்வே எனது நாடகம் ஏறை போவதும் கலைமகள் பெயரை லட்சியம். இதுவே லட்சியம், லட்சியம், இதுவே லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
பத்து திங்கள் கருவில் இருந்து பெற்றவர் மனது ஆலயம் என்று,
பத்து திங்கள் கருவில் இருந்து பெற்றவள் மனம் ஆலயம் என்பீ.
பத்து திங்கள் கருவில் இருந்து பெற்றவர் மனதை ஆலயம் என்று எத்தனை யோசனை பார்த்து வந்து போடா போ.
லட்சியம் இதுவே லட்சியம். வாழ்வே எனது நாடக மேடை, வாத்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம்.
இன்னும் மண்ணு இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரன் கையில் போர்வால் கிடைத்தால் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரன் களத்தில் போர்வால் கிடைத்தால் போருக்கு தயங்காது.
இன்னும் மண்ணு இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரன் கையில் போர்வால் கிடைத்தால் போருக்கு தயங்காது. ஆடவர் பட்டய மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர வேறொரு உலகில் கிடையாது,
உலகில் கிடையாது. வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
ஏய் நாடியா நாடியா
உக்கார பாரு, உக்காந்து பாரு.
ஏய் யாரா நான் யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
அட உக்காருங்க.
வரடா.
அம்மா ஐயா வெளிநாட்டுல இருந்து.
எங்கடா? டேய், என் மகன் வரான்னு சொன்னல, எங்கடா இது வரைக்கும் காணோம்?
ஆமாங்க அம்மா,
ஐயா முதல்ல இவ எங்க போயிட்டா? என் மனைவி எங்க?
அம்மா சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தோம் நாங்க. வா ஐயா இளவரசே
இதாடா, எங்கடா?
ஹாய் தோழா,
ஐயா அப்பா நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கியா?
உங்களை நான் அம்மட்ட புள்ளியில பார்த்தேன் நானு.
ஏய் ஏய், அம்மா அத்தனை பைத்தியம் பார்த்து சொல்லு.
எந்த ஊர்ல உதவாங்க போறது தெரியல.
ஆங்க ஜட்டி.
கூட போடாத ஓடியாரு பண்ணி.
ஏச்சே
யார் நானு இது என்ன கட்டி வாங்கி கொடுக்குறா?
ஐயம்மா எங்க பேசுகிறடா கொழுத்து போய் அப்பா.
என்ன
ஐயா ஆ அப்பா ஓக்குறார்
டேய், அம்மா எங்க அப்பா இங்க இருக்காரு. ஏய்,
இல்ல
எங்க அம்மா இங்க இருக்காங்க.
பாக்குறாங்க.
டேய்
என்னடா பாக்குறே?
ஐயா என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் படிச்ச படிப்பு அத மாதிரி.
ஏ
படிப்பா ஏண்டா?
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இந்த ஆவல இருந்து ஜாங்கிரியா பிச்சு போட்ட மாதிரி இருக்கும் பாரு, அது வரைக்கும் ஏறவே இல்லை.
சரி. ஐ
அதுக்கு அண்ணா கிட்ட பூரா ஏறி போச்சு.
அதுக்கு என்னடா
நான் எதை பேசினாலும் அதுக்கு முன்னாடி ஓ போட்டு தான் பேசுவேன்.
ஓ போட்டு.
ஆ
ஆமா, எங்க அப்பா இங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பெட்டியாரு பிரதக்காரு உன் முன்னாடி
பாக்குறார் பாக்குறாங்க பாக்குறார் பாக்குறார். வீட்டுல இருக்குது
போடு. இருக்கிற வேலை விட்டு எங்களுக்கு அந்த வேலை வேலை எங்களுக்கு.
அது என்ன அது என்ன உன் பொண்டாட்டி பாட்டு வீட்டுல இருக்கிறா?
பி மட்டும் டியூஷன் வச்சு கத்துக்கினேன்.
அருமையா கத்துக்குவேன்.
ஐயா ரொம்ப நல்லா போச்சு.
எங்கடா என் தாய் தந்தைங்க?
நீ வெளிநாட்டுக்கு போய் வந்தியா?
என்ன? ஆமா, உனக்காகவா?
எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஏய், உனக்கு தேவையான அத்தனையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன வாங்கிட்டு வந்துக்கிற?
உனக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ கூலிங் கிளாஸா?
ஆமா, ஷூ, பேண்ட் ஷர்ட், வாட்சி, மோதிரம், சைனு.
ஆ எனக்கு வேணாம், நான் வச்சுக்கிறேன். ஆட தோ இதை விடவா? ஆட தோக்க பாரு, ஆ தோ பாரு, தோ பாரு.
ஏண்டா டேய், உனக்கு தேவையானதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன வேணும்?
ஒரு வாய் ஆன்ஸ் வச்சிருந்தா கொடு.
ஆச்சா.
இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போய் உனக்கு அதை வாங்கிட்டு தான் போய் வந்தாரு.
தமிழர் இங்க கிடைக்க மாட்டேங்குது, டிமாண்ட் ஆகி போச்சு. போலீஸ் பிடிச்சிட்டு இப்பெல்லாம்.
யாரா சொல்லுது? யார் சொல்லுது?
ஆமா டிமாண்ட் உனக்கு தெரியாது, உனக்கு கம்முனரு.
நம்ம அது பேச்சு போறது இல்லை.
ஏய், ஏண்டா அதெல்லாம் போடலாமாடா?
போலீஸ் தான் போவோம். ஐயா ஆ நாங்க போடுறோம், நீங்களாம் நும்ட்டி சூத்துல விட்டுறீங்களா?
டேய், போடலாமா? அத
சே
அப்பா, அம்மா, முதல்
ஐயா
கள்ளிக்காத்தா.
தெய்வம் தாய், முதல் தெய்வம்
ஆஹா
முதல் தெய்வம் தாய், முதல் தெய்வம்,
எப்பா
தாய், முதல் தெய்வம் தாய் தந்தைக்கு முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய், முதல் தெய்வம்.
முதல் தெய்வம் தாய், முதல் தெய்வம் தாய் தந்தையே முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய், முதல் தெய்வம்.
பத்து மாதம் என்னை சுமந்து பெற்ற அன்னை, பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தை.
பத்து மாதம் என்னை சுமந்து பெற்ற அன்னை, பாலூட்டி சீராட்டி வளர்த்த தந்தை.
எப்படியா பையா?
பத்து மாதம் என்னை சுமந்து பெற்ற அன்னை, பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தை. காக்கை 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 காக்கை
பையன் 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 கையில
கனி வாக்கியனை வளர்த்து எனது
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், தாய் தந்தையே முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
கள்ளிக்காத்தா
ஆட்சி மகன் இந்த கள்ளிக்காத்தனை மனதார வாழ்த்துக்களப்பா.
பள்ளிக்காத்தான் பூவுடன் பொட்டுடன் சாராய பாக்கெட்டுடன் வாழ்வாயாக.
என்ன வார்த்தை இது? என்ன வார்த்தை இது?
என்ன தப்பா சொன்ன நீ? அப்ப அப்ப கோவப்பட்டு கிடக்குறீங்க.
அது கூட பூ உடன் போட்டு சாராய பாக்கிட்டு விடலாம்.
அதுதான் சார்
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ,
அந்த வாடையே வாழப்படாம வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க.
என்னது அந்த வாடிய வராது உங்களுக்கு.
ஆஹா,
ஆமாண்டா,
ஐயோ நீங்க வேணாம்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்பா
குடிகார சாகு கூட போனது கிடையாது நாங்க.
நீங்க ஆட குடியாரப்பாங்களா?
ஆமா, என் நாட்டுல யாருமே குடிகார கிடையாது தெரியுமா?
ஆ ஐயோப்பா வடி மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ளதாக்கிறியோ?
ஆ,
அங்காளம்மாவா? அடி அங்காளம்மா தாயே, நீ தேர் மேலதான் உக்காந்துங்கிறியோ இல்ல எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ? நீங்களா? ஐயோ
அங்காளம்மா ஒரு ஆள் தான் இப்ப ஏறி வேலைக்கு போகாதுங்குது, அதையும் அனுப்பிடுங்க.
அடடா, அங்காளம்மா அங்கேயும் வருது, உனக்கு தெரியாது.
எங்க வருது
எங்க வருது?
திடீர்னு லோன்காரங்க வந்துட்டான்.
அது? என்னடா அது?
பாலகா, ஏய் என் என்னுடைய மகன் தரந்தாண்டா சொன்னான், ஆனா கொஞ்சம் கால தாமதம் ஆகிடுச்சுடா.
ஆ ஆ ஆ, அதனால
அதுக்கு என்னடா நான் பண்றது? பொரியுமா நான் தருவேன், என் மகன் தருவா, அவசரப்படாதடா.
அப்படி சொல்லுது.
ஆனா அங்காளம்மாடா கோவிந்தா, அப்பவே சொன்னேங்களே சாரே.
ஏய்,
என் மேல கூட சாமி வருங்க,
வரும் பூமேலியா
கோமாளியா
ஆக்ரோஷமான சாமி வரும்.
ஆக்ரோஷமான சாமி.
ஐயோ ரத்த பலி உதிர பலி கேட்கும்.
என்ன காளியம்மனா?
அடப்பாய்க்கா
ஐயோ கோழி ஆடு பன்னி மாடு கேட்கும், பலி கேட்கும்.
அப்படியா?
ஏண்டா
ஆடு கோழி பன்றி
சத்தியமா அக்கோரமா சாமி ஆக்ரோஷமா வரும்.
என்ன காளியா, அங்காளம்மனா, பெரியபாளையத்தம்மனா, மாரியம்மனா, கருமாரியா, ஐயனப்பனா, முனீஸ்வரனா, வீரபத்திரனா?
ஆஹா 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 இல்லைங்க. ஆஹா ஆஹா ஆஹா
இதை விட அக்ரோம சாமி சாமி என்ன சாமி?
ரத்த ஆடாடே புள்ளையார பார்த்தா ஆடு பலி, பன்னி பலி, கோழி பலி, மாடு பலி கேக்குறாரா?
புள்ளியாரப்பா அவர் ஆவணி மாசம் வந்துட்டா தூக்கி வந்துருவாரு.
எப்படி
வரத புள்ளியாருக்கு அண்ணன் வந்துக்கிறான் பாரு.
எந்த ஊர்ல நான் புள்ளியார் சாமி வந்தாரு?
தெரியாது சொல்லுங்கிறேன்.
ஏய் ஏய்,
ஐயா ஐயா
மலை ஏத்திடுவான். கள்ளிக்காத்தா அயல்நாடு சென்றாயே.
தம்பி,
ம்,
இத பார், பிறந்த தாய் தந்தைக்கு பெருமை தேடிவிட்டாய் என்று பெரிதும் மனம் பெருமைப்படுகிறது.
ஆமா
அப்படியா?
இருந்தாலும் வெளிநாட்டிலே சென்று நீ எப்போது வருவாய் வருவாய் என்று எதிர்பார்த்த வண்ணம் காத்திருந்தோம். அப்படிப்பட்ட பெருமையை உன்னை கேட்க வேண்டும், பேச வேண்டும் என்ற இடத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். ராஜா அண்ணி, பாலூட்டும் மண்ணை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும்
அம்மா
ஐயா பாத்தீங்களா? பாத்தியா?
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவள்.
பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு
துணையாக கொண்டே நீ நடை போடுகின்றே.
துணையாக கொண்டு நீ நடை பாடுகின்றேன். உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
கிளி போல பேசி நம் மொழி காக்க வேண்டும், மலர் போல சிரித்து குலம் காக்க வேண்டும்.
கிளி போல பேசி காக்க வேண்டும்
கிளி போல பேசி நம் மொழி காக்க வேண்டும், மலர் போல சிரித்து குலம் காக்க வேண்டும்.
ஏண்டா போன?
ஆ ரொம்ப தாலியா இருக்கா?
ஜனநாயகத்தில் நாம் எல்லாரும் மன்னர்,
ஜனநாயகத்தில் நம் எல்லோரும் அல்ல.
ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர். தென்னாட்டு காந்தி அண்ணாவி சொன்னார், தென்னாட்டு காந்தி அண்ணாவி சொன்னார்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
டா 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 டா.
என்றென்றும் பெயருடன் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும், அதுவே எங்களுக்கு பெருமை.
ஆமா
அம்மா, தாயை திறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாசகத்தை நன்றாக படித்தவனான்.
சபாஷ்.
அம்மா, மகன் தந்தை காத்து உதவு, இவன் தந்தை என்ன கொல் என்று சொல்லுவார்கள்.
ஆமா ஐயா
அதையும் நன்றாகவே படித்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு எப்பொழுதுமே பெருமையை தேடி தருவது ஒரு நாள் இழிவை தேடி தரவே மாட்டேனம்மா.
ஐயா வெளிநாட்டுல படிச்சீங்க ஐயா.
ஆமா,
நான் உங்களை ஒன்று சோதிச்சு பார்க்கலாமா?
டேய்,
யாரா அப்படியே சோடிக்கு தவிர நான் தான் சோடி போனேன்.
இல்ல சோதனை சோதனை செஞ்சு பார்க்கலாம்.
சோதனை சோதனை கேடா, படிச்சானா இல்லையா, சும்மா சுத்தி தானா உனக்கு சந்தேகம்.
ஆ ஆ என் சந்தேகம் ஐயா ஒருத்தர் கேட்கலாமா?
டேய், என் மகன் யார், எப்பேற்பட்டவன்? ஆ கேள்றா.
ஐயா வாங்க. நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லணும்.
டேய் கேள்றா.
ஏய், பட்ட படிப்பை படித்தவன் நான்.
ஆனா நீ பட்ட சாராயனா படி என்னப்பா
ஏய், பட்ட படிப்புடா
டேய் ஏய், பட்ட படிப்பு, உயர்கல்வி.
அத பட்ட படிப்பு
எனக்கு தெரியாது. உனக்கு என்ன தெரியும்?
ஐயா.
ஒரு வேலைக்கார பையன், காவல்காரன், நாங்கள் காலால் எடுக்கக்கூடிய வேலை வேற கரத்தால் செய்யக்கூடியவன். நீ என்ன கேள்வி கேட்க போற, உனக்கு நான் பதில் சொல்லணும்.
ஐயா பிரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்.
சொல்லு.
நீங்க நீங்க வந்து பணம் கொடுத்து படிக்கிறீங்க, நாங்க ஃப்ரீயா போய் படிக்கிறோம்.
தனியார் கல்லூரி, தமிழ்ல பேசு.
அது அதான் தனியார் கல்லூரி.
அயல்நாட்டு மாடா கூட தமிழ்நாட்டுல அம்மா தான் கத்துவான்.
ஆமாம்மா ஆ சரி, தனியார் பள்ளிக்கூடம்
என்னடா ஆங்கிலம் என்னடா வாழுது? ஆமா, பள்ளிக்கூடம் கல்லூரி.
கல்லூரி. நானு
நீ அரசு
அரசு
கவர்மெண்ட் பள்ளிக்கூடம்.
அரசு கல்லூரி.
அரசு உசுர்நிலை கல்லூரி,
ஏய், உயர்நிலை கல்லூரி.
உயர்நிலை கல்லூரி.
ம்,
நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லணும்.
சரியா பதில் சொல்லணும்.
கரெக்டா சொல்லணும், சரியாக சொல்ல வேண்டும்.
சரியா? ஆ,
ஆ, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
டேய், கொட்டை இல்லாத பழம்
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
மாம்பழம்.
மாம்பழத்திலடா கொட்டை இல்ல பொட்டை.
ஏய், எனக்கு தெரியும்டா.
கொட்டையா?
அந்த இங்க சொன்ன நான் ஐயா ஆப்பிள்யா கொட்டை இல்ல.
ஆப்பிள், ஆரஞ்சு.
ஆ, அட கம்யூனிட்டி கொட்டை.
டே டேய் டேய்
ஏய், யாரு கடமை வீரனுக்கு பிறந்தது?
டேய்
அடடா, என்ன?
நான் சொல்லிட்டா நான் சொல்லிட்டா பலாப்பழம்.
ஆ, பலாப்பழத்திலடா கொட்டை இல்லடா, பலாப்பழத்துக்கு பிறந்தவனா
என்னடா?
டேய் டேய், இப்பதானே எனக்கு ஒரு நினைவு வருது.
டேய் பையா,
என்ன?
மாதுளம்பழம்.
மாதுளம்பழத்திலடா கொட்டை இல்ல, பழமே கொட்டைக்கிற பழம் தான் அது.
டேய்
சரி.
எங்க அக்கா சொல்லுடா, பணம் பழத்துல இல்லை இருக்காதாம்மா.
என்னண்ணா பனம்பழத்துல கொட்டை இல்ல, பனம்பழத்தை சப்பி பாரு, மூணு கொட்டை இருக்கும்.
ஏய்,
ஏண்டா ஒருவேளை வாழைப்பழமா இருக்குமா?
கம்முனு வாழைப்பழத்துல கொட்டை இல்லைன்னு யார் சொன்னது?
என்னடா எல்லா பழத்திலுமே அப்ப கொட்டை இருக்கதான் செய்யும்.
ஆ, கொட்டை இல்லாத பழம் பழம் என்ன பழமா?
கொட்டை இல்லாத பழமே கிடையாதா?
கொய்யா பழத்துல கொட்டை இல்லை, எங்க தான் இருந்தீங்க தெரியலையே.
தர்பூஸ் பழம்.
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம்.
பழம்
ஆட்டாடே,
ஆ- ஆண்டா.
ஆண்டா.
அதை நடா விட்டுக்கிறோம் நாங்க.
ஆ, எதுக்காக விட்டீங்க? பத்தியா, கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் பத்தியா?
ஆமா ஆமா, சரி.
சரி, அதை விடு.
ம், கேள்வியா?
ரெண்டாவது கேள்வி, அது கேள்வி
ஏய், கேள்வி.
கேள்வி சொல்றேன்.
கரெக்டா பதில் சொல்லணும். கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
என்னடா மொத்தம் கொட்டையிலே போயிங்கிறான்.
அது அது முக்கியமான ஆளுங்கிட்ட தான் கேட்கணும். கம்முன்னு இரு, கம்முன்னு இருந்து.
ஏன் அது என்ன முக்கியமா?
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
கொட்டை இல்லாத காய்
சீக்காய்.
உக்கார மட்டான்னு குத்துற போறேன்.
புளியா காய்டா?
புளியாங்காயிலியா கொட்டை இல்லை, அதை ஒட்டி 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 எடுப்பாங்க.
டேய், கொட்டை இல்லாத காய் என்னடா காய் தெரியுதா?
கொட்டை இல்லாத காய் தேங்காய்.
தேங்காய். ஆமா,
அறிவு சிகரண்டா நீ.
ஆமா, தேங்காயில மட்டும்தான் கொட்டை இல்லை நினைக்கிறியா?
சரியாதான் போச்சு.
ஒப்பாவுக்கே சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
ஏய்,
நீங்க உட்காருங்க, அதை நான் சொல்ல மாட்டேன்.
ம்,
போரி மாடல ஆபரேஷன் பண்ணதை நான் இங்க சொல்ல மாட்டேன். உட்காரு உட்காரு.
ஏய், சே
சரி, இதுல விடு.
ம், ம்.
மூணாவது கேள்வி
கேளு.
மூன்றாவது கேள்வி.
கரெக்டா பதில் சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
சரி சொல்றேன். ஆ, ஆ, ம்.
ஐயா, ஒண்ணுமே கிடையாது, என்கிட்ட பணம் இல்லை, செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பணம் இல்லை.
ஒரு ஒரு நூறு ரூபாய் கிடைச்சா போதும், ஏன்னா ஒரு நாள் நான் ஓட்டிடுவேன்.
ஆமா ஆமாண்டா, இருப்பதை வைத்து சிறப்பா வாழணும்.
ஆமாங்க, எப்படியா இருந்தாலும் நான் கடன் வாங்கிட்டுனா அதை திருப்பி கொடுத்துருவேன்.
பொதுவா கடன் வாங்கக்கூடாது, கொடுத்துடணும்.
ஆனா எனக்கு நூறு ரூபாய் லாபம் கிடைச்சிடும்.
வாக்கு கடன் வாங்கி திருப்பி கொடுக்கறது உனக்கு நூறு ரூபாய் லாபம் கிடைச்சுதா?
ஆமா,
கடன் வாங்கி திருப்பி கொடுக்கும்போது உனக்கு எப்படி நூறு ரூபாய் லாபம் கிடைக்கும்?
அது கரெக்டா இப்ப நல்லா கேளு, கரெக்டா என்ன பாரு.
சரி, காசு இல்லை.
என்கிட்ட காசு இல்லை. உங்க அப்பா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், பத்தலை.
ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன். பத்தல.
உங்ககிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன்.
என்கிட்டயுமா?
ஆமா, உங்க அப்பா எவ்வளோ வாங்கினா உங்ககிட்ட எவ்வளோ வாங்கினேன்?
சரி. எங்க அப்பாவோட ஆயிரம் ரூபாய் வாங்கினேன்.
ஆ, உங்ககிட்ட ஐநூறுரூவா வாங்கின பாரு, அதுல முந்நூறு ரூபாய்க்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டேன்.
என்னடா ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்க? ஆ, முந்நூறு ரூபாய்க்கு.
ஆமா, அந்த ஐநூறு ரூபாயில மீதி எவ்வளோ இருக்குது?
சரி. இரநூறு ரூபாய் இருக்குது.
இரநூறு ரூபாய் இருக்குது.
ஆமா, ஆ, இருக்கக்கூடாது.
இந்த இரநூறு ரூபாயில நம்மளுக்கு கடனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்க அப்பா அவன்கிட்ட நூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
எங்க அப்பாவோட.
ஆமா, உங்ககிட்ட நூறு ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ, சரி.
இப்ப உங்க அப்பாவுக்கு எவ்வளவு தரணும், உனக்கு எவ்வளவு தரணும்?
எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
உனக்கு எவ்வளவு தரணும்?
எனக்கு நானூறு ரூபாய் தரணும்.
நானூறு தொள்ளாயிரம் எவ்வளவு ஆயிடுச்சு?
ஆயிரத்தி முந்நூறு.
மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கின?
முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு எவ்வளவு ஆகுது?
ஆயிரத்தி அறுநூறு.
ஆ, உங்களாண்ட எவ்வளவு வாங்கின?
எங்களாண்ட ஆயிரத்தி ஐநூறு.
அந்த நூறு ரூபாய் எங்கிருந்து வச்சு?
எங்கதான் இருந்து வருது தெரியலையே.
சற்றே சிந்திக்க வேண்டிய கேள்வி.
சிந்திக்க வேணும்னா துணி எடுத்துக்கோ.
சிந்தனை சிந்தனை.
ஆமா, இந்த நூறு ரூபாய் எங்கதான் இருந்து வருது?
எங்கதான் தெரியும் என்ன கேட்கிற கபினெட் மோகன் டேய்
ஏய்
ஏய்
கட்டாச்சு கட்டாச்சு அப்புறம் நான் என் பிரைவேட் ஸ்கூல் டேய் என்ன போற அப்பல பிரைவேட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சேன்றேன் அந்த ஆளு.
ஏய், அந்த நூறு ரூபாய் எங்கேருந்து வந்துரும் உனக்கு தெரியும் தானே? அந்த நூறு ரூபாய் எங்கேருந்து வந்துரும் உனக்கு தெரியும் அவ்வளோ தானே?
என்ன எங்கிருந்து வச்சு தெரியுமா?
நான் சொல்லிட்டா?
ஆ,
உன் கையில் மொத்தம் எத்தனை விரல் இருக்குது?
அத்தனை வரல தாங்க இருக்குது,
ஏய் சொல்றா கரெக்டாங்க.
பத்து வரல இருக்குது.
அது பதினொன்று நான் சொல்றேன், தெரியுது இல்ல?
நானும் தான் சொல்லுவேன். ஏய் நானு
அது மாதிரி தான் கணக்கில் கூட்டினா நூறு ரூபாய் அதிகமாக வரும், கணக்கில் பார்த்துனா கணக்கு கம்மியாக வரும். புரியுதா?
ஒப்ப சோறு தூண்டுறான் போல.
நாங்களடா கம்யூனிட்டி வா.
சாப்பிட்டா இல்லையா நீ? ஏன் இப்படி திரும்ப? அப்பா
வச்சுட்ட
குறும்பு என்னது
ரொம்ப எழுச்சிட்டா மகன்.
அப்படியே புள்ள பாவம் துறப்பு ஊசி மாதிரி இருக்கிறாரு.
ஏய், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுடா.
அடாடா அப்ப ஏன் குஞ்சு?
ஏய்
சரி சரி.
அப்பா, எல்லாரும் தண்ணி
ஆ சென்று
ஆமா ஆமா
பட்ட படுகொலை படுத்து பட்டி உங்களை எல்லாம் எப்பொழுது பார்க்க போறேன்
சபாஷ்.
ஆ
ஆசையோடு காத்து கொண்டிருந்தேன் அப்பா. பார்த்து விட்டி இப்பொழுது என்ன மனமே சந்தோஷமா இருந்தது.
ஆமா. எப்பா நான் என்ன சொல்றேன்,
ம்
ம்,
வெளிநாட்டுல பாவம் இந்த நூடுல்ஸ்ன்றாங்க, என்னமோ பானிபூரின்றாங்க, மேல்
ஆமா,
பீஸான்றாங்க, பர்கர்ன்றாங்க,
பூரின்றாங்க.
பீஸா பர்கர்.
ஃப்ரைங் ரோல்ன்றாங்க.
அந்த பீஸாவை புடுங்கினா அப்படியே புழு மாதிரி வருது.
ஏய், அதுல வராதா புழு மாதிரி.
அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டோடைய கலாச்சாரம் சொல்லுவாங்க, கலாச்சாரம் பாரம்பரியம் உணவு சொல்லுவாங்க.
ஆமா
பாரம்பரிய உணவு வரகரிசி.
நம்மளாண்ட இருக்குது. நம்ம நம்ம எல்லாமே அம்மா செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஆமா.
நான் கூட நான் காலையில வரும்போதே பன்னிக்கறி ரெண்டு கிலோ எடுத்து கொடுத்தேன்.
ஏய் சீ ஒரு நாள்
டேய் டேய்,
என்ன
எதையுமே விட்டு வைக்க மாட்டா.
ஆட
அல்ல.
பறக்கிறதுல காக்காயிலிருந்து நடக்கிறது நாய் எழுந்து சாப்பிட்டுக்கிற நீ.
அப்புறம் நாய் டீ வரைக்கும் இருக்கிறாரு.
ஏய் யார் நானா?
எனக்கு தெரியும், ஊருக்கான தொட்டு துணி அப்ப தெரியல.
ஏய் இப்போ கம்னரு வா, நீ பசியோடு இருப்ப.
ஐயா அம்மா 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 கூட்டம் போய் உனக்கு அம்மா அம்மா நான் நீ செஞ்சீங்கல்ல,
ஆ
ஆமா
தம்பியை கூட்டம் போய் நீ நீங்க சாப்பாடு கொடு அம்மா.
சரி.
உனக்கு நான் தம்பியா?
ஆ நான் சொல்றேன், நான் தம்பி நான் சொல்றேன், அண்ணனை கூட்டு சாப்பாடு கொடுக்க சொன்னேன் நான்.
அப்படியா? சரி வாங்கம்மா, போய் சாப்பிடலாம்.
புறப்படு புறப்படு புறப்படு.
வா
என்னடா டேய், என் மகன் வந்துட்டா ஒரு வழியா.
ஏன் நானா சொல்றேன், இனிமே உன் கூட நான் திருட வரமாட்டேன்.
என்ன ஏன்டா எதுக்குடா?
எப்பா நீ வேற, நான் ஏதோ சின்ன பையனாக்கிறேன், மதில் சவுறு எகிரி குச்சி நான் ஓடி வந்துடுறேன்.
ஆ ஆ ஆமா,
இந்த பெரிய உருவத்தோட மதில் சவுறு எகிரி குதிக்க முடியல. உன்னை மதில் சவுறு எகிரினா மதில் சவுரோட உயிர.
வெளியே ஏற முடியல.
நானா சொல்றேன், இனிமே நீ தனியா திருடு, நான் தனியா திருடுறேன்.
என்னடா வாயில புகை வருதா?
நான் பீடி பிடிச்சிருப்பேன். நானா சொல்றேன், பௌரி எழுதுனா தண்ணி ஊற்றி குடிக்கணும், அப்படியே குடிச்சா
வயிறு எரியுதுடா எனக்கு. என்னட்டா நான் குடிக்கிற பழக்கம் சொல்லிட்டேன், மரியாதை கெட்டு போடும் உனக்கு.
காரை திறந்தாதான் தெரியும்.
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
குடியார நினைக்க மாட்டாங்க என்ன?
ஆ காட்டு படி நினைப்பாங்க.
குடி குடியை கெடுக்க, குடிப்பாங்க உலகத்தை கெடுக்கும்.
ஆ இது மூவாயில சொன்னா ஆடா எப்பா ஊத்த பல்லா ஐயா, ஊத்தி ஊத்தி குடிப்போம் பல்லா.
ஆ ஏய், அது நீ, நான் கிடையாது.
ஐயா நானா சொல் நானா சொல்றேன், உங்களுக்கும் வயசாகி போச்சு, திருட முடியாது.
காலைல இறங்குனேம எந்த பஸ்ல? ஆ ஆமா, அதனால ஆ
நானா கேட்கிறேன், ஒரு போலீஸோடைய மகன் என்னவா இருக்கிறான்?
போலீஸ்காரா இருப்பாங்க.
ஆ ஒரு வக்கீலுடைய மகன் என்னவா இருக்கிறான்?
என்னடா கேள்வி இது? வக்கீலோட மகன் வக்கீலா தான் இருக்கணும்.
ஒரு விவசாயியோடைய மகன் என்னவா இருக்கிறான்?
விவசாயம் இருந்தா தானே விவசாயத்தை காப்பாற்ற முடியும்.
அப்ப திருடனுக்கு பிறந்தது திருடனா இருக்கிறதுல என்ன தப்பு?
ஏய் ஏய், எல்லாத்தையும் மாத்தலாம், இதை மாத்த முடியுமா?
நீ வேற கம்முனு கடை, வேலை முடியலன்னா மல்லிகை கடை வச்சுக்கிறேன் பாப்பா.
ஏடா
திடீர்னு என்ன பண்ணாரு, எப்பா உடம்பு சரியில்லை மல்லிகை கடை நீ தான் பார்க்கணும் ஒப்படைச்சிடுறாங்க.
உண்மைடா.
மல்லிகை கடை என்னதான் படிச்சிருந்தாலும் மல்லிகை கடை அப்பா தொழில் நான் தான் செய்யணும்னு சொல்லிட்டு நிரந்தரமா அந்த வேலையே செய்துங்க.
டேய்,
அதுக்கு தான் வகுத்துக்கு சோறு துண்ணணும்.
அப்ப நாங்க என்ன சொல்லுங்கிறோம்?
எனக்கு தெரியாது ஐயா. நான் என்ன சொல்றேன், எந்த புள்ளையும் அப்பன் பேச்ச கேட்காதுங்க,
ஆ கேட்காதுடா. அது அது கேட்டதுனாக்கா நாடு எப்போ ஊரு போட்டிருக்கோம்.
கேட்காதுங்க.
கேட்காது.
எப்போதுமே பெத்த பிள்ளைங்க எல்லாம் தாய் பேச்ச மட்டும்தான் கேட்கும்.
உண்மைதான்டா. தடுக்கி வந்தாலும் தாயின்னு சொல்லுவாங்க, எட்டி பார்த்தாலும் அன்னைன்னு சொல்லுவாங்க.
நானா சொல்றேன். ஆமா ஆமா,
பார்க்கும் இடமெல்லாம் அன்னையோட மதிப்புக்கே தனி மதிப்பு தான்.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்,
அப்பனை பார்த்தா ஒதுக்குதுங்க, ஆத்தா பார்த்தா அணைக்குதுங்க.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், அம்மாவை கூட்டு பக்குவமா சொல்லு.
ம் ஆ கேட்கலண்ணா.
அது கேட்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு அப்படி அப்படியே கொஞ்சம் காட்டுவோம்.
டேய், நீ சொல்றது உண்மைதான்டா. என்னால போன மாதிரி போக முடியல, வர முடியல, வயசாகி போச்சு.
ஆ உடம்பு வேற பெருத்து போச்சு,
டேய், உடம்பு பெருத்து ஏன்டா சொல்லிங்க இருக்கிற?
ஊர் சோத்த கம்மியா துணணும்டா. அந்த அப்படியே ஜல்லிக்கண்ணில வச்சா பத்தலன்ற பேசனோட கொட்ட சொல்ற.
இது கள்ளங்கப்படம் இல்ல, இது கள்ளங்கப்படம் இல்லாத வளர்ந்த உடம்புடா.
அதான்டா மோன சூத்து எது வாய் எது தெரியல,
ஏய், தூதுவாது அப்படி சொல்லு.
சூதுவாது அத சூதுவாது தெரியாது கிடக்குறான்.
அவனுக்கு தெரிஞ்சு உனக்கு தெரியல.
ஐயா அம்மா,
வர வர ராஸ்கோல் உங்க அப்பா தரஸ்கோல் உங்க அம்மா ஸ்கூல் நீ தர்மகோல் இன்னும் எலிமிட்டி ஸ்கூல்.
அடடா இஸ்கோலு.
டேய் வாங்க, நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
ஐயா நானா சொல்றேன், நான் அம்மாவை கூப்பிடுறேன்.
அம்மா கூட சொல்லலாம், கூப்பிடுறேன்.
அம்மா அம்மா
ஏடா
அம்மா,
எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது.
என்ன?
நீ சொல்ற பிரகாரம் எல்லாம் வாஸ்தவம் தான்.
அவன் பட்டப்படி படிச்சவனாச்சே, அவன் யாராவது சொல்லி நமக்கு தேவை பணம்.
ஆ கம்மனு கடை. நம்மளுக்கு தேவை ஆறுநூறு குடும்பத்தை யாரு காப்பாத்து பண்ணாலும் சரி, ஆறுநூறு குடும்பம் நல்லா இருக்கணும்.
எவன் குடும்பம் கட்டா நமக்கு என்ன? இந்த கல்லைக்கால எந்த ஒரு உதவி இல்லாம இருக்கு. ஆமாண்டா.
அவள் தான்
டேய், அந்த ஆறு குடும்பத்துல மொத குடும்பமே நீதான்.
ஆறுநூறு குடும்பம் நல்லா இருக்கணும் இருந்தா பரவாயில்ல.
ஆமா,
இந்த கம்பெனி வேணா கூட வித்துட்டு ஆறுநூறு குடும்பத்தை நம்ம நம்ம காப்பாற்றணும்.
எவன் அப்ப மூட்டு வேணும் யாரு விற்கிறா?
கம்முனு
ஓனர் தெரிஞ்சு கைக்கு போன மேல கொடுப்பாருண்டு.
அங்கங்க இருபது பத்துன்னு பேலன்ஸ் இருக்குது.
ஏன்
அம்மா
எங்கடா என் மனைவி?
வராங்க.
குணவதி
பொறிமா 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 பேசு.
பேசுறேன். குணவதி மகா சாப்பிட்டாடா?
ஏம்மா அம்மா சாப்பாடு ஏம்மா
ஆ சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சாப்பிட்டாடா?
ரசம் ஊத்துனீங்களா? நின்று தானே ஊத்துனீங்க?
ஏய், என்னங்க யாருன்னா சோறு போடுவாங்க கம்யூனிட்டிய?
கம்முனரு நீ வேற.
என்ன
நீ இல்லாத போது அம்மாவோட நான் ரசம் வாங்கி கொடுத்தேன். அம்மா ரசத்தை ஊத்தும் பாரு.
எங்க ஊத்தும் பாரு, எங்க கொட்டாதான் உனக்கு வாய் அடங்குது.
வா ரசம் அது சரி போ நீ.
கம்யூனிட்டி.
அம்மா பொறிமா பொறிமா பக்குமா.
குணவதி, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க?
எனக்கும் வயசாகி போச்சு, உனக்கும் வயசாகி போச்சு.
ஆமா ஆமா,
இதுக்கப்புறம் என்னால பழையபடிலாம் கொள்ளை அடிக்க முடியல.
ம்
உண்மைதான், என்னால செய்யற வேலை செய்ய முடியல.
அம்மா அவரு என்ன சொல்றேன்னா, ஆ அம்மா ஏதோ ஆறுநூறு குடும்பம் நம்மளை நம்பி இருக்குது.
மக்களுக்காக உழைத்து உழைத்து ஓடா போயிட்டேன். ஆமா.
ஆறுநூறு குடும்பத்தை நம்ம காப்பாத்துறோம்.
ம் ஆ
அதனால ஒன்றும் இல்லை அம்மா, நாங்கள் எதுவுமே கேட்கல.
அதான்.
ஒரு ஒரே மூணே மூணு கேள்வி மட்டும் ஒன்று கேட்கட்டா?
ம் ம் ம்
நான் மாட்டு கோமியம்மா குடிக்கிறேன்.
ஆமா,
அம்மா ஒரு போலீஸ் புள்ள என்னவா இருக்குது அம்மா?
போலீஸா இருக்கும்,
ஆ ஆ பத்தியா?
ஒரு டாக்டர் புள்ள.
ஆ ஆ பத்தியா?
டாக்டரா இருக்கும், ஒரு
சரி, கொண்டடா வரி கொண்டடா. ஒரு வக்கீல் புள்ள.
வக்கீலா இருக்கும்,
ஆ
ஆ, இப்பதான் வர்றா, பாயிண்ட்டுக்கு வர்றா. ஒரு விவசாயி புள்ள.
விவசாயியா இருக்கும்.
தானே உண்மை?
ஆமா,
எல்லாத்துக்கும் டேய், எல்லாமே அப்படியே தான் இருக்கும்டா.
அது கேட்கணும், அது கேட்கணும்.
அப்போ ஒரு திருடனுடைய பிள்ளை
அது என்று திருடாதான் இருக்கும்.
திருடா தான் இருக்கணும்.
ஆ அம்மா நாங்க என்ன தெரியுமா சொல்ல வரோம்?
ஆ,
உங்களுடைய மகன் இதுக்கு அப்புறம் திருடதான் போகணும்.
திருடா என்ன கெட்டு போச்சுப்பா.
என்ன வார்த்தை சொல்றீங்க? என்ன வார்த்தை சொல்றீங்க?
என்னடா
வெளிநாட்டிலிருந்து பட்ட படிப்பு படித்து விட்டு வந்த என்னுடைய மகன் திருட வேண்டுமா?
ம்,
அப்படியா? இதற்கு முன்பு என்ன செய்தீர்கள்?
டேய்
என்ன செய்தீங்க?
நீ போட்டு இருக்கிற ஆடை ஆபரணம் வசதியான வாழ்க்கை அறுநூறு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இத்தனை ஆண்டு காலமாக உழைக்கே தெரியாம கொலை கொள்ளை கற்பழிப்பு வீடுகளுக்கு தீ வைப்பு அடுத்த பொண்டாட்டி தாலி எரிப்பு இருப்போ இருக்கிற கொள்ளையடித்து இல்லாதவனோட வாழ
அலே.
ஐயோ, அத்தா, அத்தா.
வைத்து கொண்டிருக்கிறாங்க மக்களாயிடம்.